அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சு. தருண்குமார். நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி எஸ் காரைக்குடியில் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் எளிய மின்சுற்று ஒன்றினை செய்து வந்துள்ளேன். மின்கலம், இணைப்பு கம்பி, மின்விளக்கை வைத்து இதை நான் செய்துள்ளேன். இன்று மின் கடத்தும் பொருள், மின் கடத்தா பொருளை பற்றி நாம் பார்ப்போம். ஒரு பென்சிலை எடுத்துக்கொள்ளவும், மின் சுற்றில் இணைக்கவும். மின்விளக்கு ஒளிரவில்லை, ஏனெனில் பென்சில் மின் கடத்தா பொருள். ஆனால் பென்சிலின் முனையை இணைக்கவும். மின்விளக்கு ஒளிர்கிறது, ஏனெனில் பென்சிலின் முனை கிராபைட்டால் ஆனது. அதனால் மின் கடத்தும் பொருள். ஒரு குண்டூசியினை எடுத்துக்கொள்ளவும், மின் சுற்றில் இணைக்கவும். மின்விளக்கு ஒளிர்கிறது, ஏனெனில் குண்டூசி மின் கடத்தும் பொருள். ஒரு சுண்ணக்கட்டியை எடுத்துக்கொள்ளவும், மின் சுற்றில் இணைக்கவும். மின்விளக்கு ஒளிரவில்லை, ஏனெனில் மின் சுற்று எனவே சுண்ணக்கட்டி மின் கடத்தா பொருள். ஒரு நாணயத்தினை எடுத்துக்கொள்ளவும், மின் சுற்றில் இணைக்கவும். மின்விளக்கு ஒளிர்கிறது, எனவே நாணயம் மின் கடத்தும் பொருள். ஒரு நெகிழி பேனாவை எடுத்துக்கொள்ளவும், மின் சுற்றில் இணைக்கவும். மின்விளக்கு ஒளிரவில்லை, எனவே நெகிழி பேனா மின் கடத்தா பொருள். ஒரு அழிப்பானை எடுத்துக்கொள்ளவும், மின் சுற்றில் இணைக்கவும். மின்விளக்கு ஒளிரவில்லை, ஏனெனில் அழிப்பான் மின் கடத்தா பொருள். மின்சாரத்தை தம் வழியே அனுமதிக்கும் பொருள்கள் மின் கடத்தும் பொருள்கள் எனப்படுகிறது. மின்சாரத்தை தம் வழியே அனுமதிக்காத பொருள்கள் மின் கடத்தா பொருள்கள் என அழைக்கப்படுகிறது. நன்றி.